ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். குரவே சர்வலோகானாம் விடஜே பவரோகிணாம் விதஜே சர்வவித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தயே நமஹ.
அன்பிற்கினிய ஆன்மீக பெரியோர்களே, தாய்மார்களே, சிவநேயச் செல்வர்களே, சிவனடியார்களுக்கு அன்பு கலந்த பணிவான வணக்கம். எல்லாம் வல்ல சமயவல்லி உடனுறை நாகநாத சுவாமியினுடைய ஆலயத்தில் வருகின்ற இருபத்தி ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மார்கழி மாதம் பதினோராம் நாள் இருபத்தி ஆறு இரவு செவ்வாய்க்கிழமை இரவும் இருபத்தி ஏழு புதன்கிழமை விடியற்காலையும் நமது ஆலயத்தில் இந்த ஆண்டு ஆருத்ரா மகோத்சவம் விண்ணோர் போற்றவும் மண்ணோர் வணங்கவும் சங்குநாதங்கள் சேகண்டி தாளங்களும் நமது பண்பாட்டின் இசையாம் நாதம் கீதம் தவில் தாளம் போன்ற கருவிகளில் இசைக்க நாட்டிய நாயகனாக இருந்து அருளக்கூடிய நடேச பெருமானுடைய முன்னின்று நாட்டியாஞ்சலி மாணாக்கள் நடனமாடி ஆருத்ரா மகோத்சவ திருவிழாவானது துவங்கப் பெறுகின்றது. இருபத்தி ஏழு புதன்கிழமை விடியற்காலை இரண்டு மணி அளவிலே நடராஜ பெருமானுக்கு விசேஷ மகா அபிஷேகமானது துவங்கப்பெற்று காலை ஐந்து மணி பதினைந்து நிமிடம் வைகறை வழிபாடு என்று சொல்லப்படுகின்ற மார்கழி மாதம் ஆலய நித்திய பூஜையானது நடைபெறும். அதனைத் தொடர்ந்து சரியாக ஆறு மணி அளவிலே கோபூஜை கோ தரிசனத்துடன் நடராஜ பெருமானுக்கு மங்கள தீபாராதனையானது சமர்ப்பிக்கப்படுகிறது. ஆறு மணி பதினைந்து நிமிடத்திற்கு சைவ குருவாம் நமது மண்ணுலகில் உதித்து சிவபெருமானுடைய கையேட்டில் எழுதிய நமக்கு அருளச் செய்த திருவாசகமானது அதில் ஒரு பதிகம் திருவெண்பாவாம். அந்த திருவெண்பாவினுடைய மார்கழி மாதத்தை சிறப்பை ஒட்டி திருவெண்பாவை இறைவனுக்கு ஓதி சமர்ப்பிக்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு ஷோடச உபசார மகா தீபாராதனையானது நடைபெற்று ஆறு முப்பது மணி அளவிலே திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர் மற்றும் அருணகிரிநாதர் அருளச் செய்த பஞ்சபுராணமானது சமர்ப்பிக்கப்படுகின்றது. காலை எட்டு மணி அளவிலே நமது ஆனந்த கூத்தன் ஆட்டம் ஆடி அடியெடுத்து ஆருத்ரா மண்டபத்திலிருந்து எழுந்து ஆனந்த தாண்டவம் ஆடி அசைந்து ஆலயம் வலம் வந்து ராஜகோபுரம் முன்னின்று மண்ணோர் மானுட விண்ணோர் மணிவாசகரும் கலந்திருக்கும் வேளையாம் அந்த கைலாய காட்சியானது சிவகாம சுந்தரி உடனிருக்க ஆனந்த நடராஜ பெருமானுக்கு வெண்திரை நீக்கி நாம் காண கைலாய காட்சி தர இருக்கிறார். ஆகையால் நமது ஆன்மா புண்ணியம் பெறவும் நமது ஆனந்த கூத்தனுடைய ஆடலை காணவும் நமது நடராஜ பெருமானுடைய ஆருத்ரா மகோத்சவத்தினுடைய மகா பெருவிழாவானதை எல்லோரும் காண அன்புடன் வருக என்று பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். இங்கனம் ஆலயத்தினுடைய செயல் அலுவலர் மற்றும் அறங்காவலர் குழு தலைவர் மற்றும் அறங்காவலர்கள் அன்புடன் வரவேற்கப்படுகிறார்கள். அனைவரும் வருக. சமயவல்லி உடனுறை நாகநாத சுவாமியுடைய திருவருள் பெறுக.